ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான ஒரு கறி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு ஒன்றரை சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆறு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, இது ரெண்டுத்தையும் நசுக்கி வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது பின்னாடி அரைக்கிறதுக்கு தேங்காய் விழுது அரைக்கும் போது அது கூட இதை போட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு அரை கிலோ கறியை போட்டுருங்க. மங் அது கூட கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மூடி வச்சு மூடி வச்சு கூட இது வதக்குனிங்கன்னா நல்லா இது கொஞ்சம் தண்ணி விடும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், கறி கொஞ்சம் செண்டு மாதிரி இதுலேயே அப்படியே வரும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இதை வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் ஒரு ஆறு ஸ்பூன் மில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் இருந்தால் அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் தண்ணியை ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு எட்டு விசில் விட்டுக்கோங்க. கறி வெந்திருக்கான்றதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா அரைக்கிறதுக்கு அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அது கூட சின்ன துண்டு தேங்காய் அதை நான் திருவி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு உடச்ச கடலை, ஒரு ஆறு பல் உடச்ச முந்திரி, கொஞ்சமாக சோம்பு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. உங்ககிட்ட கசகசா இருந்ததுன்னா அதையும் இதில் ஊற்றி அரைச்சிக்கோங்க. அது குழம்பு நல்லா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். நான் இதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா மைய அரைச்சிருக்கேன். இது கூட கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் எடுத்து அதை நான் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் கறி நல்லா எட்டு விசில் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா செக் பண்ணிவிட்டு கறி நல்லா வெந்திருக்கான்னு பார்த்தா வெந்திருக்கு எனக்கு. வெந்ததுக்கப்புறமா இந்த அரைச்ச விழுது ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு குழம்பு கொதிக்க விட்டதுக்கப்புறமா இந்த அரைச்ச விழுது மொத்தத்தையும் அதில் நான் ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு, காரம் ஏதாவது ஆட் பண்ணுன்னா மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு காரம் இல்லைன்னா கம்மியாக கரெக்டாக இருந்தாலும் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா குழம்பு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த அரைச்ச விழுது ஊற்றிட்டு அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் குழம்பை இறக்கிடுங்க.
இதுக்கு ஒரு தாளிப்புக்கு கொஞ்சம் சோம்பு, ஒரு ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, இதை லைட்டாக அம்மிலேயோ இல்லை கல்லுலேயோ வச்சு லைட்டாக நசுக்கி எடுத்துக்கோங்க. நசுக்கினிங்கன்னா இந்த வாசனையே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடாயில் இதை நசுக்கிட்டு அதை கடாயில் எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த குழம்புல ஊற்றி தாளிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்பு உங்களுக்கு கறி குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.